أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وعلى آله الشرفاء، خصوصا على الخلفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال نبينا صلى الله عليه وسلم: ليأتين على الناس زمان لا يبقى أحد إلا أكل الربا، فإن لم يأكله أصابه من بخاره. رواه أحمد وأبو داود. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை இந்த தீனுல் இஸ்லாத்திலே இணைய வைத்திருக்கின்றான். இது அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கிருபையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மனித சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக உலகத்தே எத்தனையோ சமயங்கள், மதங்கள், இசங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவங்கள் வந்துவிட்டது. ஆனால் அவைகளெல்லாம் காலத்தினுடைய சவால்களை சமாளிக்க முடியாமல், அப்பொழுது எழும்பக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் மக்கள் மன்றத்திலே புறக்கணிக்கப்பட்டு மறக்கடிக்கப்பட்ட வர சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த தீனுல் இஸ்லாம் மட்டும்தான் அன்றிலிருந்து இன்று வரை எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய, இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்கு எவ்வளவு முயற்சிகள் செய்யப்பட்டாலும் கூட அந்த முயற்சிகளை தவிடுபடியாக்கி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மார்க்கம் உண்டு என்று சொன்னால் அது இந்த தீனுல் இஸ்லாம் என்ற அந்த மார்க்கம் தான். ஏனென்று சொன்னால் இந்த மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கம். இந்த தீன இன்தல்லாஹி இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இதற்கு தோல்வி என்பது கிடையாது, இதற்கு வெற்றிதான் இதற்கு உண்டு என்பதை காலங்கள், சரித்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக இந்த தீனுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மார்க்கம் சிறந்த மார்க்கம் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் யாருமே இந்த மார்க்கத்தை குறை சொல்லல. எல்லாம் சிறந்த மார்க்கம் தான், எல்லாம் சிறந்த மார்க்கம் தான், உயர்ந்த மார்க்கம் தான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. யாரும் இதை குறை சொல்லல. ஆனால் இந்த தீனுல் இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறதா என்று சொன்னால், இந்த இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறது என்று சொன்னால், வந்திருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகச்சிறந்த மார்க்கம், மிக உயர்ந்த மார்க்கம் நம்ம சொல்றோம், மாறுபட்டு பேசுறோம், பெருமை பாராட்டு பேசுறோம். அந்த மார்க்கத்துடைய சட்டங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவங்கள் நம்முடைய நடைமுறையிலே இல்லை. நடைமுறை வாழ்க்கையிலே இஸ்லாம் இல்லை. இஸ்லாத்திற்கும் நமக்கும் வெகு தூரம் இருக்கின்றது. இஸ்லாத்திற்கும் நமக்கும் தொடர்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நாம் இன்று இன்றைய காலகட்டத்திலே பல தோல்விகளை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். உயர்ந்த மார்க்கம் சிறந்த மார்க்கம், ஆனால் அதை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் முஸ்லிம்களாகிய நாம் நல்ல மக்களாக இல்லை, அதை பின்பற்றக்கூடிய மக்களாக இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இதைத்தான் ஒரு அறிஞர், மிகப்பெரிய ஒரு மனிதர், ஒரு அறிஞர், ஒரு தத்துவ மேதை ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா இந்த மார்க்கத்தை பற்றியும் நம்மை பற்றியும் சொல்கின்ற பொழுது அழகாக சொல்லி காட்டுவார். Islam the is best religion and Muslims are worst followers அப்படின்னு சொன்னார். ஒஸ்ட் ஃபாலோவர்ஸ் யாரு? ஜார்ஜ் பெர்னார்ட் சொன்னாரு, இந்த மார்க்கம் பெஸ்ட் ரிலீஜன், நல்ல அற்புதமான மார்க்கம், ஆனா அதை பின்பற்றுகின்ற மக்கள் ஒஸ்ட் ஃபாலோவர்ஸ், ரொம்ப ரொம்ப மோசமான மக்கள் என்பதாக சொல்லி காட்டினார் என்று சொன்னால், இந்த மார்க்கத்திற்கும் நமக்கு முதல் அந்த பிடிப்பு, அந்த ஒரு தொடர்பு இல்லை என்பதை ரொம்ப தெளிவாக அற்புதமாக சொல்லிவிட்டார். அப்படித்தானே? மார்க்கத்தில் எவ்வளவோ சொல்லப்பட்டிருக்கு, அத்தனை விஷயங்கள் நடை நடைமுறை வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்திருக்கிறோமா? இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். சத்திய சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? மார்க்கத்தை, தீனுல் இஸ்லாத்தை உயிர் மூச்சாக கருதினார்கள். ஒவ்வொரு கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சட்டங்களை தன் வாழ்க்கையிலே கொண்டு வந்தார்கள், அமல்படுத்தினார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் குர்ஆனாக வாழ்ந்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் எப்படி சொன்னார்களோ, நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கையை அப்படியே பின்பற்றினார்கள் சத்திய சஹாபாக்கள். பேணுதலான வாழ்க்கை, சஹாபாக்களிடத்திலே பேணுதலான வாழ்க்கை. ஒவ்வொரு விஷயங்களையும் மார்க்கத்துடைய சட்டங்களை என்ன செஞ்சாங்க? பார்த்து பார்த்து பின்பற்றினார்கள். பேணுதலான வாழ்க்கை.
அதாவது ஒரு பாம்பினுடைய விஷம் எவ்வளவு மோசமானது, அதே மாதிரி மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள், ஒரு ஹராமான விஷயங்கள் வந்துச்சுன்னா அதை வெளியாக்குறதுல அந்த ஹராம அப்புறப்படுத்துவதில் அவ்வளவு முனைப்பு காட்டினாங்க சத்திய சஹாபாக்கள். அவ்வளவு தெளிவாக இருந்தார்கள் சத்திய சஹாபாக்கள். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படிப்பட்ட ஒரு சஹாபி, எவ்வளவு பேணுதலான வாழ்க்கையை ஹராம ஹலாலை பின்பற்றி வாழ்ந்தார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா மட்டுமல்ல, எல்லா சஹாபாக்களும். நீங்க அவங்கள்ட்ட அது இருக்குதா? ஹராம ஹலால பின்பற்றி அதை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களாக நாம இருக்கிறோமா? ஹலாலா ஹலா ஹராமா அதான் பாக்குறது கிடையாது. வருமானம் வருதா வாங்கி போட்டு சோப்புல வாங்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்படித்தான் நீ நம்முடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு. சிந்திச்சு பாருங்க. ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்க்கையில ஒரு விஷயம், புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவரிடத்திலே ஒரு அடிமை சிறுவன், ஒரு சிறுவன் ஒரு அடிமை இருந்தான். அந்த அடிமை சில உணவுப் பொருட்களை அவனுக்கு அன்பளிப்பாக வந்தது. அதை வாங்கி ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்துல என்ன செய்யறான், அந்த சிறுவன், அடிமை சிறுவன் கொடுக்கிறான். அப்போ அதை வாங்கி என்ன செய்றாங்க, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, அதை வாங்கி அதை சாப்பிடுறாங்க. அப்ப சாப்பிட்ட உடனே அந்த அடிமை, அந்த சிறுவன் கூறுகிறான், எஜமான் அவர்களே, நீங்கள் சாப்பிட்டீர்களே அந்த உணவு எப்படிப்பட்ட உணவு தெரியுமா? நான் முன்பு முற்காலத்திலே முன்னால ஐயாமுல் ஜாஹிலியா காலகட்டத்துல சில மக்களுக்கு குறி சொல்லி வாழ்ந்த ஜோசியம் பார்த்தேன், குறி சொன்னேன். எனக்கு ஒண்ணுமே குறி சொல்ல தெரியாது, குட்டம்பாக்கள் அடிச்சு விட்டேன், அரே அடிச்சு விட்டேன், ஆனா நடந்துருது, அப்படியே உண்மையா நடந்து போச்சு. இதனால அந்த மக்கள் சந்தோஷப்பட்டு எனக்கு சில அன்பளிப்புகளை கொடுத்தாங்க. அந்த பொருள் தான், அந்த உணவு பொருள் தான் இது அப்படின்னு சொல்றாரு அந்த சிறுவன் கூறுகிறான். ஃபஹாதல்லதி அகல்த மின்ஹு, நீங்க சாப்பிடுறீங்களே அந்த உணவு அந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலகட்டத்திலே நான் குறி சொன்னதற்காக அந்த கொடுத்த உணவு, அன்பளிப்பாக வந்த உணவு தான் இது, அதான் நீங்க சாப்பிடுறீங்க என்பதாக என்ன செய்றாரு அந்த சிறுவன் கூறுகிறான். இது ஹராம் இல்லையா? உடனே ஹதரத்னா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா எப்படி போய் அந்த ஒரு ஹராம் நம்முடைய வயிற்றிலே சென்று விட்டது என்பதை உணர்ந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபஅத்கல அபூபக்கர் யதஹு ஃபகாஅ குல்ல ஷைஇன் ஃபீ பத்னிஹி அப்படிங்கிறாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த ஹராம் நம்முடைய உடம்பிலே செலுத்தப்பட்டது தெரிந்த உடனே தன் கையை வாயுக்குள் விட்டு அதை வாந்தி எடுத்தாங்க. சாப்பிட்ட பொருளை ஃபகாஅ குல்ல ஷைஇன் ஃபீ பத்னிஹி எல்லாத்தையும் வாந்தி எடுக்கிறாங்க. எடுத்து என்ன செய்றாங்க, அந்த ஹராம வெளியாக்குறாங்க.
சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே புகாரிலே மற்றொரு இடத்திலே இப்படி வருகிறது, யா அல்லாஹ், இந்த ஹராமான உணவை என் வயிற்றுக்குள் சென்று விட்டது, அதை நான் வெளியாக்கி விட்டேன் ரப்பே, அதையும் மீறி என்னுடைய உடம்பிலே அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஅ்தமிரு இலைக ஃபமா மிம்மா ஹமலத்துல் உரூக், அதையும் மீறி என்னுடைய உடம்பிலே, என்னுடைய சதையிலே, என் நரம்புகளிலே அந்த உணவுடைய சாறு பொருள் ஏதாவது கலந்திருந்தால் அதற்கு நான் பொறுப்பில்லை ரப்பே, என்னை மன்னித்து விடு ரப்பே, அல்லாஹும்ம இன்னி அஅ்தமிரு ரப்பே, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்பதாக ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார் என்று சொன்னால், எப்படிப்பட்ட பேணுதலான வாழ்க்கையை அந்த சத்திய சஹாபாக்கள் மேற்கொண்டார்கள். ஹராம் எது ஹலால் என்பதை முறையாக விளங்கி வாழ்ந்தாங்க. நடைமுறை வாழ்க்கையில மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள். நூற்றுக்கு நூறு ஷரியத்தை பின்பற்றினாங்க. அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் அந்த மக்களுக்கு. ஹதரத்னா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க தெரியுமா? தரக்கனா திஸ்ஆத அஷாரில் ஹலாலி மகாஃபத் ரிபா அப்படிங்கிறாங்க. டேய், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆகுமாக்கப்பட்ட விஷயங்களிலே பத்து விஷயங்கள் பத்து விஷயங்களிலே ஒன்பது விஷயங்களை ஹலாலான விஷயம்தான். அந்த ஹலாலான விஷயத்தை நாங்க விட்டுருவோம். ஏன் தெரியுமா? மகாஃபத்த ரிபா, அதிலே வட்டி கலந்திருக்குமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக என்பதாக ஹலரத்னா உமரே ஃபாரூக் ஆலம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. புரியுதா? ஹலால் தான் ஆகமாக்கப்பட்டதா. அந்த ஆகமாக்கப்பட்ட பத்து விஷயங்கள்ல ஒன்பது ஹலாலான பொருளை விட்டுருவோம், நாங்க செய்யப்போம் செய்ய மாட்டோம், அமுல்படுத்த மாட்டோம், சாப்பிட மாட்டோம். ஏன் தெரியுமா? மகாஃபத் ரிபா, அங்கே அந்த வட்டி கலந்திருக்குமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக ஹலாலை கூட சில சமயங்களை விட்டு விடுவோம் என்பதாக ஹதரத் உமரே ஃபாரூக் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார் என்று சொன்னால், எப்படிப்பட்ட வாழ்க்கை பேணுதலின் உச்சக்கட்டத்தில் இருந்தார்கள் சத்திய சஹாபாக்கள். சிந்திச்சு பார்க்கணும். அந்த பேணுதல்ங்கிறது பேணுதல்ங்கிறது மூன்று விஷயம், மூன்று வகை. எப்படி பேணுதலா இருக்கிறது? ஒன்று, ஹராம விட்டுறது. இது ஹராம்னு தெரிஞ்சுதா அப்படியே விட்டுறது, ஒதுக்கிடணும். இது முதல் நிலை. இரண்டாவது, இது ஹராமாக இருக்குமோ அப்படி ஒரு சந்தேகம் வந்து போச்சு, டவுட் வந்து போச்சு. நம்ம இங்க நீங்க விட்டுருவோம், ஹராமான்னு சரி ஹலாலான்னு பரவாயில்ல, எதுனாலும் சரி பரவாயில்ல, அது ஹலாலா இருக்குமா ஹராமா இருக்குமா, அது ஹலாலா இருக்கும்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி செஞ்சிருவோம் இல்லையா? ரெண்டாவது, இது ஹலா ஹராமா இருக்குமோ என்ற ஒரு டவுட், அதை அப்படியே தூக்கி ஒதுக்கிடுவாங்க. இது இது இரண்டாவது நிலை.
மூன்றாவது நிலை, மூன்றாவது நிலை என்று சொன்னால் ஹராமுக்கு பயந்து ஹலாலையும் விடுவது. அதான் சொன்னாங்க. நம்ம சொன்னல அந்த பத்து விஷயங்கள்ல ஒன்பது ஹலால விட்டுருவேன், மகாபத்த ரிபா அது வட்டியாக இருக்குமோ என்று பயந்து நாங்க விட்டு விடுவோம் என்பதாக உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள்ல. அதே மாதிரி ஹராமுக்கு பயந்து ஹலாலான சில விஷயங்களை விட்டுருவாங்களாம். ஏன் பயம்? ஹராமில கலந்துருமோன்னு ஒரு பயம். இதுதான் மூணாவது நிலை, உச்சக்கட்ட நிலை, பேணுதலின் உச்சக்கட்ட நிலை. சஹாபாக்கள் இப்படிப்பட்ட ஒரு தரத்தில் தான் வாழ்ந்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதாவது இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்மகிட்ட எப்படிலாம் ஹராமான விஷயங்கள் எப்படிலாம் வாழ்க்கை கலந்து பின்னி படைஞ்சிருக்கு. ஆஹ் மார்க்கத்துல கூடுமா கூடாதா இதெல்லாம் பாக்குறது கிடையாது. ரசூலுல்லாஹ் பின் சொன்னாங்கல்ல, ஒரு காலம் வரும், பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல இது ஹலாலா ஹராமான்னு பார்க்க மாட்டாங்க, வருமானம் வந்துதான் போயிரும் அப்படிங்கிற நினைக்கிற ஒரு காலம் பின்னால வரும். நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. அது இந்த காலத்துல நாம இருக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு ஹராமோ ஹலால பாக்குறது கிடையாது. ஆஹ் நம்ம இஸ்லாத்துடைய அந்த அந்த சட்டங்கள், தத்துவங்கள், கொள்கைகள் எதுவுமே நடைமுறை வாழ்க்கையில இன்று இல்லை. உயர்ந்த மார்க்கம் சொல்றோம், ஆனா மார்க்கம் நம்ம வாழ்க்கையில இல்லை. ஒரே ஒரு விஷயம் பாருங்க, வட்டி என்பது இவ்வளவு மோசமான ஒரு ஒரு குற்றம், சாதாரணமானதான். நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஏழு பாவங்களில் ஒரு பாவம் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. வட்டி சாதாரண கிடையாது. அல்லாஹ் சொல்றான், ஃபைல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. நீங்கள் வட்டியை விடவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலும் ரசூலிடத்திலும் நீங்கள் போர் செய்கிறீர்கள், போர் செய்வதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான் குர்ஆன் ஷரீஃபிலே. நீங்க எத்தனை மக்கள் நீங்க வட்டியில மூழ்கிட்டு இருக்கோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பின்னால ஒரு காலம் வரும். என்ன சொன்னாங்க? நான் வட்டியே சாப்பிட மாட்டேன்பா, வட்டி என் வாழ்க்கையிலே வராது அப்படின்னு நினைக்கிற மக்கள் கூட ஏதாவது வகையில வட்டிக்கு அடிமையாகிடுவாங்க, வட்டியை பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு வந்துருவாங்க என்று நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அழகா சொல்றாங்க பாருங்க, எழுத்தி என்னாச அலன்னாசி எழுத்தி என்ன அலன்னாசி ஜமானுன், பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே லா யபுகா அஹதுன் இல்லா அகல ரிபா சொன்னாங்க. யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வட்டியை சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, வட்டியை சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒருத்தர் வட்டியை சாப்பிட மாட்டேன் உறுதியாக கங்கணம் கட்டிக்கொண்டு உறுதியாக இருந்தாலும் கூட ஃபைல்லம் யஅகுல்ஹு அஸாபஹு மின் புகாரிஹி அப்படின்னு சொன்னாங்க. வட்டியே சாப்பிட மாட்டேன்னு ஒதுங்கி விலகி இருந்தாலும் கூட அந்த வட்டியினுடைய அந்த தூசி இருக்குல்ல, தூசி, அந்த புகை, அது அவரோட உடம்புல பட்டுருவோம்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு அப்படித்தானே? இன்னைக்கு வட்டிங்கிறது இன்னைக்கு பல பேர்ல வந்துகிட்டு இருக்கு. வட்டிங்கிறது இன்னைக்கு பல ரூபத்துல பல பேர்களை நடமாடிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஆஹ் ஒத்திக்கு வீடு விடுறது, ஆஹ் போகியத்துக்கு வீடு பாக்குறது, ஆஹ் அதே மாதிரி இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம், அதே மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய பேர்கள் நம்மகிட்ட நடமாடிக்கிட்டு இருக்கு. நம்ம கண்ணும் காணாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயம் பாருங்க, ஆஹ் மார்க்கத்துல ஒத்திக்கு விடுறது, போகியத்துக்கு வீடு வீடு விடுறது, அதுல வீடு பாக்குறது. போகியத்துக்கு நம்ம வீடு தேவைப்படுது, போகியத்துக்கு என்ன செய்யறோம், ஒரு வீடு பிடிச்சு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு. இது மார்க்கத்துல கூடுமா? ஒத்திக்கு விடுறது போகியம் மார்க்கத்துல கூடுமானா கூடாது, ஹராம், முழுக்க முழுக்க வட்டி. இன்னைக்கு நம்முடைய மக்களே நிறைய பேர் அதுல இருந்துகிட்டு இருக்காங்க. நம்முடைய மக்களே நிறைய பேர் அதுல இருந்துகிட்டு இருக்காங்க. போகியம்னா என்னது? ஒரு வீடு எனக்கு தேவைப்படுது, ஒரு வீடு எனக்கு தேவைப்படுது. அப்போ அப்போ ஒரு வாடகை சொல்றாரு, பத்தாயிரம் ரூபாய் வாடகை. நம்ம என்ன செய்யறோம், அந்த பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறோம், எங்களேன் கொடுத்துருப்போம். மாசம் மாசம் பத்தாயிரம் வாடகை கொடுத்து கொடுத்துட்டு அந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வாடகைக்கு விடுறோம். இது தப்பு இல்லை. இது நம்ம என்ன செய்யறோம், நம்ம அனுபவிச்சோம், அதோட பலன் அவர்கிட்ட கொடுக்குறோம், முடிஞ்சு வச்சு வாடகைக்கு விடுறது, இது தப்பு இல்லை. ஆனா இன்னொன்னு இருக்கு, அதான் போகியம். எப்படின்னா, எனக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியாது, எனக்கு என்ன செய்ய முடியாது, மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியாது. அதனால என்ன செய்யறது, ஒரு பெரிய ஒரு அமௌண்ட வீட்டு உரிமையாளர்கிட்ட கொடுத்துடுறது, ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுத்துடுறது. கொடுத்து என்ன செய்யறது, அவரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு அந்த வீட்டுல குடியிருப்பாரு. ஆனா மாசம் மாசம் என்ன செய்ய மாட்டாரு, எதுவுமே கொடுக்க மாட்டாரு. அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த அக்ரிமெண்ட் அது முடிஞ்ச பிறகு அவர் கொடுத்த பத்து லட்சம் ரூபாய அவர் திருப்பி வாங்கிருந்தாரு. அங்கதான் அது ஹராம், அங்கதான் அந்த வட்டி வருது. ஏன்? அவர் மாசம் மாசம் இருந்திருக்கிறாரு, ஒண்ணுமே கொடுக்கல, திருப்பி அந்த காசை வாங்கிட்டு போயிடுறாரு. அப்ப அது எப்படி ஹலால் ஆகும்? அது இப்ப மார்க்கம் என்ன சொல்லுது, நீ ஒருத்தர் கடன் கொடுக்குறியா, ஒரு பத்தாயிரம் ஒருத்தனுக்கு நீ கடன் கொடுக்குறியா, அந்த கடனை நீ திருப்பி வாங்கும்போது அதே காசை தான் நீ திருப்பி வாங்கணும், அதே காசு தான் என்ன செய்யணும், திருப்பி வாங்கணும். இல்ல இல்ல உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டப்பா, அவசரத்துக்கு நான் உதவுனேன், எனக்கு கூட ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடு அப்படின்னு கேட்டு நம்ம கேட்டு ஒரு பதினோராயிரம் ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினோம்னா அந்த ஆயிரம் ரூபாய் வட்டி ஆயிரும் இல்லையா? அவன் ஆனா அவரா இந்த விருப்பப்பட்டு ஏதாவது ஒண்ணு கொடுத்தாருன்னா வாங்கிக்கலாம், அது தப்பு இல்லை. நாம கேட்டு வாங்குறோம்னா அது வட்டி ஆகிரும். இப்ப அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யறோம், பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து என்ன செய்யறோம், வீட்டுல பூஜ்ஜியத்துக்கு கொடுக்குறோம், மாசம் மாசம் வாடகை கொடுக்கறல்ல, நூறு வருஷம் சும்மா உட்காந்துக்கிட்டு திருப்பி போகும்போது அந்த காசை வாங்கிட்டு போயிடுவோம்.
அதான் வட்டி ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ் அழகா சொன்னாங்க பாருங்க, குல்லு கர்லின் ஜர்ரின் மன்ஃபஅத்தன் ஃபஹுவ ரிபா அப்படின்னு சொன்னாங்க. எந்த கடனெல்லாம் நாம் கொடுக்கக்கூடிய எந்த கடனெல்லாம் பிரயோஜனம் தரக்கூடிய கடனாக இருக்கிறதோ ஃபஹுவ ரிபா, அது வட்டி என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க. நம்ம கடன் கொடுக்கிறோம்னா பிரதிபலன் எதிர்பார்க்க கூடாது, திருப்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாப்பான்னு கேட்க கூடாது. அங்க வருதுல அதுல நம்ம அப்படியே கொடுத்துட்டோம், அப்படியே வாங்கிட்டோம், ஆனா நம்ம குடி கொடுத்தர இருக்கிறோம், பிரயோஜனம் இருக்குது. அப்போ இது எந்த வகையில என்ன செய்யக்கூடாது, இந்த போகியத்துக்கு நம்ம வீடு விடுறதும் சரி, நம்ம போகியத்துக்கு போய் இருக்கிறதும் சரி, அந்த ஒத்திக்கு இருக்கிறது மார்க்கத்துல கூடவே கூடாது, முழுக்க முழுக்க ஹராம். இப்போ நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? நம்ம மக்கள்கிட்ட தான் நிறைய சட்டங்கள்லாம் கேட்கணும். ஹராம எப்படி ஹலால் ஆக்குறது, ஹராம எப்படி ஹலால் ஆக்குறது நம்ம மக்கள்கிட்ட தான் கேட்கணும். நிறைய ஐடியாக்கள் வச்சிருப்பாங்க. இப்ப நாங்க என்ன செய்யறோம், பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கோம், மாசம் மாசம் வாடகை கொடுக்கல, அப்ப நீங்க கூடாதுன்னு சொல்றீங்களா அதற்கு? ஆனா நாங்க என்ன செய்யறோம், மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். மாசம் மாசம் பத்து ரூபாய் இங்க பெரிய அமௌண்ட் கொடுத்துட்டீங்க, மாசம் மாசம் ஒரு ஐநூறு ரூபா ஒரு ஆயிரம் ரூபாய் வாடகை மாதிரி நாங்க கொடுக்குறோம். அப்ப இங்க வராதுலா, வாடகை தான் நாங்க கொடுக்குறோம்ல, அது எப்படி வட்டி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில பேரு சப்பக்கட்டு கட்டி கட்டுற கட்டுறாங்க, அந்த ஹராம ஹலால் ஆக்குறதுக்காக சில முயற்சிகள். அது கூடாது. எப்படி கூடாது? அந்த உண்மையிலே அந்த வீட்டுடைய மார்க்கெட்டு மதிப்பு பத்தா பத்தாயிரம் ரூபாய் வாடகை. அப்ப நீங்க ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் அப்படி எப்படி அதை ஏற்றுக்கொள்வாரு? நீங்க பத்து லட்சம் கொடுத்ததுனால உங்களுக்கு விட்டு கொடுக்காரு இல்லையா? அப்போ நாம பத்து லட்சம் ரூபாய் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தாலும் கூட மாசம் மாசம் பத்துல பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வாடகை வீட்டை ஒரு பேருக்கு வட்டி வந்துடக்கூடாதுன்னு பயந்து ஒரு ஐநூறு மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்னா அது வட்டி ஆகாது, அது கூடி கூடி அதை நினைச்சு நாம செஞ்சோம்னா அது தப்புதான். நம்மளை நாமே அதை ஏமாத்தி கொண்டோம். கூடவே கூடாது. முழுக்க முழுக்க என்னது ஹராம் என்பதாக நபிகளை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. சரி வாங்கினா என்ன வட்டினா என்ன, எனக்கு இந்த காலத்தை ஒன்னும் செய்ய முடியாது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் வாழ முடியாது, எடுத்து என்ன நீங்க வேற பேன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். முழுக்க முழுக்க மோசமான ஒரு குற்றம் வட்டி. நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வட்டியினுடைய கொடுமையை பற்றி எவ்வளவு மோசமான ஒரு குற்றம் என்பதை நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு நமக்கு அழகா சொன்னாங்க. அதாவது திர்ஹமு ரிபா யஅகுலுஹு ரஜுலு வஹுவ யஅலமு. அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு திருகம் சாப்பிடாரு வட்டியிலிருந்து ஒரு திருகத்தை அவர் சாப்பிட்டாலும் கூட அது வட்டின்னு தெரிஞ்சு வட்டியிலிருந்து ஒரே ஒரு திருகம், திருகம் காசு, அந்த காசை சாப்பிட்டால் எப்படிப்பட்ட குண்டம் தெரியுமா சொன்னாங்க, அஷத்து மின் சித்தத்தின் வ ஸலாசீன ஜன்யத்தன் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ்.
ஒரே ஒரு திருகம் தாங்க, ஒரு திருகம் தான். ஒத்த ரூபாய் வச்சுக்கிடுங்க, ஒத்த ரூபா நம் காசுல ஒரு வட்டி போட்டு சேர்ந்து போச்சு. அதோட இந்த தீமை எவ்வளவு மோசமான ஒரு குற்றம் என்று சொன்னால், அஷத்து மின் சித்தத்தின் வ ஸலாசீன ஜன்யா, ஒரு மோசமான ஒரு ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் உபயோகிச்சிருக்க மாட்டாங்க. முப்பத்தாறு தடவை ஜினா செய்வதை விட, முப்பத்தாறு தடவை விபச்சாரம் புரிவதை விட அது மிக மோசமான குற்றம் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒத்திக்கு விடுறது, அந்த அல்லாஹ் பூமியத்துக்கு விடுறது, வாங்குறது, இதை கண்டிப்பா நீங்க தவிர்த்து கொள்ளணும். நம்ம மக்கள்கிட்ட நிறைய பேரு தெரிஞ்சு செய்யறாங்க, தெரியாம செய்யறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் நம்ம தவிர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், முடியாத விஷயங்கள்லாம் கிடையாது. ஆஹ் மாசம் இரு வீட்டுல இருக்கிறோம், வாடகை கொடுக்கிறோம், வாங்குறோம், சரியா போச்சு, முடிஞ்சு போச்சு. அது இல்லாம நம்ம இப்படி இந்த மாதிரி இந்த ஒத்திகைக்கு இருக்கிறது, ஆஹ் பூமியத்துக்கு நம்ம இருக்கிறதெல்லாம் மார்க்கத்துல கூடாது. அது முழுக்க முழுக்க ஹராம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, இன்றைய நாள் நான் நவீன காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். டிஜிட்டல் மணி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட காசு இருக்கோ இல்லையா, நிறைய கார்டு வச்சிருப்போம். என்ன card? Debit card, credit card, நிறைய கார்டு மட்டும் தான் வச்சிருப்போம். பாக்கெட்ல பைசா எதுவுமே இருக்காது. அப்படியே கூட்டி அப்படியே ஸ்வைப் பண்ணி வேலையை முடிச்சிடுறது. கிரெடிட் கார்டு மார்க்கத்துல உபயோகிக்கலாமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் உபயோகிச்சுட்டு வரோம். கடன் அட்டை, அது முழுக்க முழுக்க வட்டி, அது ஹராம், கூடவே கூடாது. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு டெபிட் கார்டு இருக்கு, debit card, A T M card, அது கூடிக்கிறோம். அப்ப ஒரு பொருள் வாங்க போறோம், அந்த டெபிட் கார்டை வச்சு என்ன செய்யறோமா, அந்த பொருளை வாங்குறோம். அது வந்து நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குதோ அவ்வளவுதான் என்ன செய்ய முடியும், பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுக்கு மேல முடியாது. டெபிட் கார்டு அது கூடிக்கிறோம், அது மார்க்கு தப்பு இல்லை. இன்னொரு இருக்கு கிரெடிட் கார்டு, கடன் அட்டை. உங்க அக்கௌண்ட்ல ஒரு அஞ்சு பைசா கூட இல்ல, நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அதான் அப்படியே ஆசையை ஊட்டுவோம், பேராசையை ஊட்டுறதுதான். இது எப்படி கூடும்? கூடவே கூடாது. ஏன்னா நம்ம கிரெடிட் கார்டு வாங்குறோம்னா அங்க ஒப்பந்தம் போடுறோம். அந்த கம்பெனிக்காரன் நமக்கு கொடுக்காமனா சும்மா கொடுப்பானா நமக்கு? யாருமே தெரியாது. நாற்பது நாள் உனக்கு கடன் தாரமா சொல்றானா, அவன் கிறுக்கானா பைத்தியக்காரனா? அப்புறம் அவன்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறான், ஒப்பந்தம் போடுறான். என்ன போடுறான்? நீ முப்பது நாளுக்குள்ளே இந்த பணத்தை கட்ட வேண்டும். ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இருபது நாள் இருக்கட்டும், முப்பது நாள், ஏதாவது ஒரு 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 குறிப்பிட்ட நாள், முப்பது நாளுக்குள் இந்த பணத்தை நீ திருப்பி கட்டிட வேண்டும், பேங்க்ல கொடுத்துடணும். இதற்கு மேல நீ போயிட்டா, முப்பது நாளுக்கு மேல போயிட்டா நான் வட்டி வாங்குவேன், நீ வட்டி கொடுத்தே ஆகணும்னு சொன்னான். அவன் அக்ரிமெண்ட் போடுறான், அதை ஏத்துக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த கிரெடிட் கார்டை நம்ம வாங்குறோம். அப்ப இந்த அக்ரிமெண்ட் வட்டியுடன் கூடிய ஒப்பந்தம். அதனால இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்றது எந்த காரணத்தை கொண்டும் கூடாது. முழுக்க முழுக்க இது ஹராம், இது வட்டியை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டது. அதனால கிரெடிட் கார்டு என்பது அது கூடவே கூடாது. அப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் முப்பது நாளுக்குள்ள நான் சீக்கிரம் பணத்தை கட்டிடுவேன், அதுக்கு மேல என்னெல்லாம் போக முடியாது, நான் வட்டி வாங்காம நான் அந்த கடனை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துல சைத்தான் என்ன செய்யான், வட்டியின் பக்கம் நம்ம தள்ளி விடுவதற்கு தான் முயற்சிப்பான் முயற்சிப்பான். ரெண்டு அடவை நீங்க கட்டுவீங்க, மூணு அடவை ஏதாவது ஒரு வேலை வந்துரும், அது காசு இருக்காது, கையில காசு இருக்காது, வெளியூர் போயிருவீங்க, வேலை வந்துரும், நாலு தவணை போயிரும், நீங்க வட்டி கட்டி தான் ஆகும். அப்ப அந்த கிரெடிட் கார்டு பூர்வ மார்க்கத்துல அதனால உலமாக்கள் எல்லாருமே என்ன செய்றாங்க, யோகோபித்த முடிவுல டெபிட் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா கிரெடிட் கார்டுங்கிறது அதை முழுக்க முழுக்க அது ஹராம், அது வட்டியை அடிப்படையாக கொண்டு என்பதாக என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையிலே அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நேரமாயிடுச்சு, இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் பண்ற இன்ஸ்டால்மெண்ட். ஏன்னா இப்ப அந்த வட்டின்னு எடுத்துக்கிட்டா நிறைய பிரிவுகள் நிறைய இருக்கு, பெரிய ஒரு சப்ஜெக்ட், அது ரொம்ப ஆழமா பேச வேண்டிய விஷயம். அந்த டாபிக் எடுத்தனால ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் இன்னைக்கு நம்ம சொல்ற எனக்கு இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு எலக்ட்ரானிக் பொருள்லாம் வாங்குறோம், காசு மொத்தம் நெட் கேஷ் கொடுத்து வாங்க முடியும், எல்லாம் இஎம்ஐல போய் வாங்குறாங்க. அப்படியே தவணை கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கட்டி எத்தனை பேர் வாங்குறாங்க. அது மார்க்கத்தில் கூடுவான், ஆனா மார்க்கத்தில் கூடும், அந்த முறையோடு செய்தா அதுவும் கூடிக்கும். இன்ஸ்டால்மெண்ட் ஒரு ஒரு செல்போன் நம்ம வாங்குறோம், அந்த செல்போனோட மதிப்பு நீ உடனே கேஷ் கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய், பரவாயில்ல, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். காசை கொடுக்குறோம், செல்போனை கொடுக்குறோம், வாங்கி போயிடும், முடிஞ்சு போச்சு. ஆனா நமக்கு உடனே கட்ட முடியல, பத்தாயிரம் ரூபாய் இல்ல. அப்ப என்ன செய்யறான் கம்பெனிக்காரன் சொல்றான், நீ மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் கட்டுப்பா, மாசம் மாசம் நீ கொடு கொடுத்தீங்கன்னா அப்போ நான் வாங்கிடுவேன். அப்ப என்ன ரேட்டு? பன்னிரெண்டாயிரம் ரூபாய். கேஷ் கொண்டே கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய், மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நீ கொடுத்தீங்கன்னா அப்ப என் ரேட்டு என்ன ரேட்டு? பன்னிரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது. இது கூடுமானா அந்த பன்னிரெண்டு மாசத்துக்குள்ள நீங்க பணத்தை கட்டி முடிச்சு முடிஞ்சு வச்சு அப்படின்னா கூடிக்கிறோம். ஆனா அவன் அடுத்த ஒரு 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 நிபந்தனை ஒரு இக்கண்ணா வைக்கிறான், நீ ஒரு வருஷத்துக்குள்ள இதை கட்டியே ஆகணும், ஒரு வருஷத்துக்கு மேல நீ ஆச்சுன்னா ரெண்டு மாசம் மூணு மாசம் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா உன்கிட்ட எக்ஸ்ட்ரா நான் வாங்கிக் கொள்வேன், நீ அதிகபட்சமா ஒரு ஐநூறு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நிபந்தனை போடுறான். அப்ப அந்த மாதிரி நிபந்தனை போடும்போது அந்த நிபந்தனையை கட்டுப்பட்டு நம்ம அதுக்கு அதை பண்ணோம்னா அப்ப கூடாது. புரியுதா? இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் எப்ப கூடும்? நம்ம பன்னெண்டு மாசத்துக்குள்ள முடிச்சிடும், கட்டி முடிச்சிட்டோம், சரியா போய் முடிஞ்சு போச்சு, இல்லப்பா நீ ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சுன்னா நீ எக்ஸ்ட்ரா பணம் தரணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை போட்டு இது பண்ணாங்கன்னா அந்த மாதிரி சமயங்கள்ல அது வட்டியாகிடும், அது மார்க்கத்திலே கூடாது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக இந்த வட்டியை பற்றி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த வட்டியின் சம்பந்தமாக நம்முடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பல்வேறு பேர்களிலே பல்வேறு ரூபங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே வட்டி என்பதை தவிர்க்க முடியாத அளவுக்கு நம்ம செய்யறோமா நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். பல பேர்ல வந்துகிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நீ வட்டியே சாப்பிட முடியாவிட்டாலும் கூட அதனுடைய தூசியாக உன் உடம்புல பட்டுருமான்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு பல விதமான ஒரு சூழலை ஒரு ஒரு ஃபித்னாவான ஒரு காலகட்டத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால பேணுதலாக வாழணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் ஹலாலா இருந்தா தான் துஆ கபூலுக்கு ஆகும். அதனால நம்ம கவனமா இருக்க வேண்டும், பேணுதலாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்ல சந்தேகம் வரும்போது உலமாக்கள்கிட்ட கேட்டு நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.